வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். குடிச்சு குடிச்சு தம்மு அடிச்சு அடிச்சு பறிச்சுனா நுரையீரலாக குடிச்சவராச்சுன்றீங்களா? ஃபீலே பட வேண்டாம். அற்புதமான மூலிகை இருக்கு. இது வந்து முறை நோயை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகைன்னு சொல்லுவாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா மிளகரணைன்னு சொல்லுவாங்க. இது தலை, அந்த இலை, தண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா முள்ளாக தான் இருக்கும். இதனுடைய வாசனை பார்த்தீங்கன்னா மிளகு வாசனை அடிக்கும். அதனால தான் இதுக்கு பேர் மிளகரணை. இது இந்த பூவை பறித்து, இந்த பூவெல்லாம் பறித்து பார்த்தீங்கன்னாக்கா கசாயம் வச்சு குடிக்கலாம். இல்லை இந்த இலையை பறித்து கசாயம் வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி இந்த காயை வச்சு கசாயம் வச்சு குடிக்கலாம். இல்லை இதனுடைய சமூகத்தை வச்சு கசாயம் வச்சு குடிக்கும்போது உங்களுக்கு நுரையீரலில் ஏற்பட்டு இருக்கிற அனைத்து வகையான பிரச்சனைகளும் சரியாகும். அதாவது தம் அடிச்சடிச்சு நுரையீரல சளி கட்டிக்கிச்சு, நுரையீரல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ட்ரை ஆயிடுச்சு, வறட்டு இரும்புலா இருக்கு, கோலையா இருக்கு, இரும்பு போது கெட்டி கெட்டியா வருது, மஞ்சள் மஞ்சளா வருதுன்றீங்களா? இப்படி எல்லா வகையான சளியையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமரம் தான் இந்த மிளகரணை. இது சாப்பிடும் போது நல்லா பசி எடுக்கும், உடல்ல இருக்கிற வலிகளும் சரியாகும். மிளகரணை மூலிகையை எங்க பார்த்தாலும் மருத்துவர் நல்லா சொல்படி கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. நுரையீரல சளி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. நன்றி.